அட வாடா சீக்கிரம், உருண்டு வர ஓட போறடா வாடா.
பச்சை வேட்டி பறக்குது.
ஓகே,
டைம் ஸ்டார்ட் now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கிளாதரி பொன் ஊர்காவலன் சார்பாக வெள்ளலூர் நாடு கம்மாய்ப்பட்டி பணியடி ஐயனார் முத்துக்கருப்பன் துணையோடு தினேஷ் கோனார் அவரது காரிக்காலை.
இங்கனே கத்தாதடா, பேனா பேனாம்னு இங்கனே கத்தாத. கடையில போய் வாங்கிக்கலாம்.
அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் குமார வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள்.
சீட்டடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இது எனக்கு போதும்.
உங்களது கரயோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
சீட்டடிங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எங்கப்பா பேப்பர் இருந்துச்சு காணாம்.
சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி பொன் ஊர்காவலன் கோவில் காளை.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
காளையும் சிறந்த காளை. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க, மாடை விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் குமாரம் வினோத் நினைவாக அலங்கை போட்டோகிராபி நண்பர்கள் வெற்றி பெற்ற.